சேலத்தை சேர்ந்தவர்தான் முருகேசன். இவருடைய மனைவிதான் சுகுணவல்லி, வயது நாற்பது. இவர்களுக்கு திருமணமாகி பதிமூணு வருடங்களாகியும் குழந்தை இல்லை. முருகேசன் ஜவுளி கடையில் வேலை செய்து வருகிறார். தினமும் காலை பத்து மணிக்கெல்லாம் கடைக்கு சென்று விடுவார். இந்நிலையில்தான் முருகேசனுக்கு நேற்று முன்தினம் பிறந்தநாள் என்பதால் கேக், ஸ்வீட் என வாங்கி கொண்டு மனைவிக்கு கொடுத்துவிட்டு கடைக்கு கிளம்பியுள்ளார். அப்போது அவரது வீட்டின் அருகே உள்ள பெண்மணி ஒருவரிடமிருந்து அவருக்கு ஃபோன் காலும் வந்துள்ளது. சுகுணவல்லியை காணவில்லை எனவும் வீட்டெல்லாம் வளையல் உடைந்து கிடக்கிறது, இரத்தக்கரையாக இருப்பதாக தெரிவித்துள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த கணவர் வீடு வந்து பார்த்து தேடியும் உள்ளார். அப்போது கீழ்மட்ட தண்ணீர் தொட்டியை திறந்து பார்த்ததில் மனைவி இரத்த வெள்ளத்தில் மிதந்துள்ளார். உடனே தகவல் அறிந்து விரைந்து வந்த போலீசார் சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பியுள்ளனர். தொடர்ந்து அவரது செல்போனை ஆய்வு செய்து விசாரித்ததில் மூன்று ஆண்களுடன் அவர் தகாத தொடர்பில் இருப்பது தெரியவந்துள்ளது. மேலும் அங்குள்ள சிசிடிவி காட்சிகளை ஆராய்ந்த போது மற்றொரு நபர் அங்கு அவரை கொலை செய்துவிட்டு ஹெல்மெட் அணிந்துவிட்டு தப்பி ஓடியது தெரிந்தது. அதைத் தொடர்ந்து போலீசார் நடத்திய விசாரணையில் அவர் அந்த சுகுணவல்லியின் தோழியுடைய கணவர் என்பதும் தெரிய வந்தது. அவரை பிடித்து விசாரித்ததில் தன்னுடைய மனைவி பிரிந்து விட்டார் எனவும் அதற்கு காரணம் சுகுணவல்லிதான் எனவும் அதனால்தான் அவரை கொலை செய்தேன் எனவும் அவர் பரபரப்பான வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். இந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது.